வணக்கம் நண்பர்களே, நம்ம யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம பார்க்க போறது கூகுளின் புதிய A I video generator Veo three app பற்றி. உங்க கற்பனை, உங்க ஐடியா எல்லாம் சில வார்த்தைகளில் எழுதினா அது நேரடியாக ஒரு சினிமேட்டிக் குவாலிட்டி வீடியோ ஆக மாறிடும். ஏஐ உலகத்துல இது ஒரு பெரிய கேம் சேஞ்சர். இந்த வீடியோ முடிவு வர பாருங்க, ஏன்னா நான் ஸ்டெப் பை ஸ்டெப் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன், எப்படி இதை பயன்படுத்தி நீங்க உங்க யூடியூப், இன்ஸ்டாகிராம், Fiverr வேலை எல்லாத்துக்கும் Income உருவாக்கலாம். முதல்ல Veo three என்னன்னு புரிஞ்சுக்கலாம். Veo three என்பது Google DeepMind develop பண்ணியிருக்கும் A I powered text to video model. இதோட ஸ்பெஷலிட்டி என்னன்னா, ப்ராம்ப்ட் கொடுத்தவுடன் ரியலிஸ்டிக் வீடியோ உருவாக்கும். H D quality, ten eighty p four K, cinematic look, professional film making tools போல lighting, camera movement, slow motion கூட ஆட் பண்ண முடியும். நீங்க கேரக்டரை, லொகேஷனை, ஸ்டைலை, எமோஷனை கண்ட்ரோல் பண்ணலாம். இது எப்படி வேலை செய்யறது? ஒன், ப்ராம்ப்ட் எழுதுறது. உங்க சீன் எப்படி இருக்கணும் என்று சொல்லி டெக்ஸ்ட் எழுதுங்க. எக்ஸாம்பிள், ஒரு கியூட் பப்பி குளத்தில் விளையாடுது, cinematic lighting, slow motion. Two, A I processing. Veo three அந்த டெக்ஸ்டை அனலைஸ் பண்ணி ஃப்ரேம் பை ஃப்ரேம் வீடியோ உருவாக்கும். Three, video render. சில நிமிஷத்துல உங்களுக்கு டென் எயிட்டி பி அல்லது ஃபோர் கே குவாலிட்டி வீடியோ கிடைக்கும். Veo த்ரீலவே பேசிக் எடிட்டிங் டூல்ஸ் இருக்கு. Trim, colour grading, cinematic effects சேர்க்கலாம். இதுவே Midjourney plus Runway plus Stable Video Diffusion எல்லாத்தையும் ஒன்னா கம்பைன் பண்ண மாதிரி. நாம Features பார்க்கலாம். Cinematic quality, A I generated videos, but film look, camera movement control, pan, zoom, dolly, slow motion, dynamic scenes, வானம், மழை, விலங்குகள், கார்ட்டூன் ஸ்டைல், ஆனிமே ஸ்டைல் எல்லாம் உருவாக்கலாம். வாய்ஸ் ஓவர் இன்டிகிரேஷன், ஏஐ வாய்ஸையும் ஆட் பண்ணலாம். Creative story telling, short films, ads, YouTube content எல்லாத்துக்கும் பர்ஃபெக்ட். இப்போ எப்படி இந்த ஆப் யூஸ் பண்ணணும் என்று ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லுறேன். One, sign up. Google DeepMind வெப்சைட்ல பேட்டா ஆக்சஸ்க்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்க. டூ, டேஷ்போர்டு. உங்க அக்கவுண்ட்ல லாகின் பண்ணீங்கன்னா ப்ராஜெக்ட் டேஷ்போர்ட் வரும். Three, prompt box, scene, style, camera angle, lighting details எழுதுங்க. Four, video generation. Generate button click பண்ணீங்கன்னா ஏஐ வீடியோ உருவாக்கும். அஞ்சு, டவுன்லோட் ஜி ஷேர். உங்க வீடியோவை யூடியூப், இன்ஸ்டாகிராம், Fiverr, Upwork போன்ற பிளாட்ஃபார்ம்ஸ்க்கு அப்லோட் பண்ணலாம். இதோடு கூட நீங்க A I voice, music tracks, subtitle எல்லாம் சேர்க்கலாம். இது உங்க ஃபியூச்சருக்கு ஒரு நல்ல ஏர்னிங் டூல். எப்படி பண்ணலாம்? யூடியூப் ஷார்ட்ஸ், ரீல்ஸ், டிக்டாக்கு யூனிக் சினிமேட்டிக் வீடியோஸ் உருவாக்கலாம். Fiverr, அப்வொர்க்ல கிளையண்ட்ஸ்க்கு ஏஐ வீடியோ சர்வீசஸ் ஆஃபர் பண்ணலாம். Branding videos, product ads, travel reels, wedding invitations எல்லாத்துக்கும் கஸ்டம் வீடியோஸ் செல் பண்ணலாம். டிஜிட்டல் மார்க்கெட்டர்ஸ்க்கு சினிமேட்டிக் ப்ரோமோ வீடியோஸ் கிரியேட் பண்ணலாம்.
சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். Pros: easy to use, Hollywood level quality, time save, cost save. Cons: beta ஸ்டேஜ்ல இருக்கு, ஃபுல் ஆக்சஸ் எல்லாருக்கும் இல்ல, சில வீடியோஸ் ரெண்டர் ஆக டைம் எடுக்கும். இந்த மாதிரி ஏஐ டூல்ஸ் பத்தி ரெகுலர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் பவர்ஃபுல் ஏஐ டூல் பத்தி பேசலாம். நன்றி. S P L girl tech vlog.